பொகவந்தலாவில் தூங்கிக் கொண்டிருந்த நாயின் மீது வெந்நீர் ஊற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் ஏன் நடந்தது? விலங்கு உரிமைகள், மனிதாபிமானம், சமூக மனப்பான்பு என்பவற்றை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அமைதியான ஒரு சூழல். பொகவந்தலாவ சந்தையில் வழக்கம் போல வாழ்க்கை நகர்கிறது. கடைகளின் முன் மக்கள் பரபரப்பு, வண்டிகளில் சத்தம். ஒரு பக்கம் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு சின்ன நாய். அந்த நாய் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் தன் கனவுலகில் மூழ்கி கொண்டிருந்தது. ஆனால் சில நொடிகளில் அந்த நிம்மதியை நாசம் செய்ய போகிறார் யாரென்றும் தெரியாது. சிசிடிவி காட்சிகளில் ஒரு மனிதன் மெதுவாக நடந்து வருகிறார். அவரின் கையில் ஒரு பாத்திரம். பாத்திரத்தில் இருந்து எழும்பும் நீராவி, அது வெந்நீர்னு யாரை கேட்டாலும் சந்தேகம் இல்லாம சொல்ல முடியும். அவர் அருகே வந்தார். தூங்கிக் கொண்டிருந்த நாயின் மீது அந்த வெந்நீரை ஊற்றுகிறார். அந்த நாய் வலியால் கத்தி எழுந்து ஓடுகிறது. ஒரு சில வினாடிகளில் அமைதியான அந்த தெரு திடீரென ஒரு கொடுமையான காட்சியாக மாறியுள்ளது. குறித்த நாய் யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் அக்கடையை ஒட்டிய பழைய இரும்பு பொருட்களை சேகரிக்கும் கடையின் உரிமையாளரே நாய் மீது வெந்நீரை ஊற்றியதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அந்த நாய் செய்த குற்றம் என்ன? அதை யாரையும் கடிக்கவில்லை, யாருக்கும் தொல்லையும் தரவில்லை. ஆனால் சில மனிதர்களின் கண்களில் அது அவசியம் இல்லாத உயிராக தெரிகிறது. இந்த காட்சி ஒரு நாய் மட்டுமல்ல, மனிதாபிமானத்தின் மீது நடந்த தாக்குதல். வெந்நீரால் தோலில் ஏற்படும் எரிப்பு மனிதருக்கு போலவே நாய்க்கும் மிகவும் வேதனையை தரக்கூடியது. சில நேரங்களில் மரணத்துக்கும் வழிவகுக்கும். அந்த நாய் எப்பவுமே இங்கதான் இருக்கும், ஒருத்தருக்கும் தீங்கு செய்யல, அதுக்கு இவ்வளவு கொடுமையா, வெந்நீர் ஊற்றணுமா, விரட்டணுமா என்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருக்கிறார்கள். ஒரு குச்சியை கொண்டு அதை கலைத்திருக்கலாமே என்றெல்லாம் கூறுகிறார்கள். மக்களின் கோபம் அதிகரிக்கிறது. சமூக ஊடகங்களில் வீடியோ வைரலாகிறது. விலங்குகளுக்கும் உயிர் உண்டு, வலியும் உண்டு என்று ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் குவிக்கின்றன. சட்டப்படி விலங்குகளை கொடுமைப்படுத்துவோருக்கு தண்டனை இருக்கிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால் சட்டம் எவ்வளவு செயல்படுகிறது என்றுதான். Prevention of cruelty to animals சட்டப்படி இப்படிப்பட்டவர்களுக்கு அபராதமும் சிறை தண்டனையும் கிடைக்கலாம். ஆனால் நடைமுறையில் அதிக வழக்குகள் அங்கேயே முடங்கி விடுகின்றன. அனிமல் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், நாம் விலங்குகளுக்கு பாதுகாப்பு கொடுக்காவிட்டால் நாளைக்கு மனிதர்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது. கொடுமை ஒரு வகை வன்முறை, அது சமூகத்துக்கு ஆபத்தான ஒரு விதையாகவே மாறும். ஒரு நாய்க்கு வெந்நீர் ஊற்றுவது சிறிய விடயமாக தோன்றலாம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய மனநிலை மறைந்திருக்கிறது. விலங்குகளிடம் கருணை இல்லாதவர்கள் நாளைக்கு மனிதர்களிடமும் அதே கொடுமையைத்தான் காட்டக்கூடும். இப்படி விலங்குகளிடம் வன்முறை காட்டுபவர்கள் பெரும்பாலும் அவர்களின் உள்ளார்ந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறார்கள்.
அது சமூகத்துக்கு ஆபத்தானது. ஒரு சின்ன நாய் ஒருவனின் கொடுமையின் பலியாகி இருக்கிறது. ஆனால் அந்த நாய் நம்மை ஒரு கேள்வி கேட்கலாம், வாயிருந்தால் உங்களுடைய மனிதாபிமானம் எங்கே போனது என்று. நாம் மனிதர்களாக இருந்தால் விலங்குகளுக்கும் கருணையோடு நடந்து கொள்வது நம்முடைய கடமை. மனிதத்தன்மை என்பது நம்மை சுற்றியுள்ள உயிர்களுக்கு கொடுக்கும் பாதுகாப்பில் தான் தெரியும். இந்த காணொளி உங்களை நினைவூட்டட்டும், ஒரு உயிரை காப்பது மனிதனின் மிகப்பெரிய வெற்றி என்று. இதற்கு சட்டம் தன் கடமையை செய்யுமா?